ஹலோ மக்களே வணக்கம். இப்போ நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு வந்திருக்கோம். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். இந்த ஐயப்பன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்க, நம்ம திருச்சி டு மதுரை ஹைவேஸில் இருக்குங்க. கோவில்பட்டிங்கிற இடத்துல பாலம் தாண்டின உடனே, இங்கே திருச்சியிலேருந்து வர்றப்ப பாலம் தாண்டி கிராஸ் பண்ண உடனேயே அதுதான் கோவில்பட்டி பாலங்கிறது. அப்படியே ரைட் சைடில் வந்தீங்கன்னு சொன்னாக்க ஐயப்பன் கோவில் இங்கே இருக்குது. இது ஐயப்பன் ஆலயம். நடை திறப்போது காலை 5:50 முதல் 10:50 வரைக்கும், மாலை 5:10 மணி முதல் 7:50 மணி வரைக்கும். நல்ல அம்சமான கோயிலுங்க. இந்த கோயிலுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது கேரள முறைப்படி, கேரளாவோட ஒரு ஐயப்பன் கோயில் எப்படி இருக்குமோ அந்த முறைப்படி கட்டியிருக்காங்க. உள்ளே போக போகிறோம் நம்ம வந்து, வாங்க பாருங்க. இந்த இதுதான் மெயின் கேட்டை தாண்டி உள்ளே வர போகிறோம். சைடில் சின்ன கார்டன், இந்த சிலைகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இறைவன் சிலையெல்லாம் இருக்குது. அப்படியே மழையும் தூறிட்டு இருக்கு. இதுதான் குருவாயூரப்பன் சிலை. குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீ அப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா. சரி, ஐயப்பன் கோவில் கூட போவோம் நம்ம. சுவாமி சரணம், சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். நல்ல அமைதியான சூழ்நிலை, நல்ல அழகாக பராமரித்து வர்றாங்க பாருங்கள். சின்ன சின்ன கார்டன்லாம் அழகாக செயற்கை புல்வெளியெல்லாம் வளர்த்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையிலேயே இந்த கோயிலுக்கு நான் அடிக்கடி வருவேன். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்குது, மணப்பாறையிலேருந்து சும்மா ஒரு 12 கிலோமீட்டர் தான். அடிக்கடி வருவோம் நம்ம வந்து. பாருங்கள் அந்த கோயில் அமைப்பை பாருங்கள். ஓம் தத் வமசி கொடிக்கம்பம்.
ரொம்ப அம்சமான கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு வந்தாலே ஒரு மன அமைதி, ஒரு எவ்வளோ தான் டென்ஷன் இருந்தாலுமே டென்ஷனாக ரிலாக்ஸ் ஆகி மைண்டு அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகி நம்ம போகலாம். காரணம் இங்கே இருக்கிற ஐயப்பன் மகிமை தான் காரணம். எல்லாருமே வந்து சபரிமலை போவாங்க, வருஷம் வருஷம் போகிறாங்க. நானும் பல வருடங்கள் போயிருக்கேன். அதனால் இந்த இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஐயப்பனை போய் பார்த்து வரலாமே அப்படின்னு எனக்கு ஐயப்பனே காட்சி கொடுத்து சொன்னார். எனக்கு வந்து வந்திருக்கோம் நம்ம. இங்கே பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிபாட்டு பூஜை கட்டணம்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. தினசரி பூஜை 1000 ரூபா, ஒரு கால பூஜை 500 ரூபா, கணபதி ஹோமம், பகவதி சேவா எல்லாமே இருக்குது. திருமண தடைக்கு வந்து நீங்கள் சுயம்பர புஷ்பாஞ்சலி செய்யலாங்க. ஓகே. குழந்தை வரம் 100 ரூபா. அதாவது திருமண தடை உள்ளவங்க, குழந்தை வரம் வேண்டி வர்றவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்தாக்க நிச்சயம் திருமணம் நடக்கும், குழந்தை வரம் கிடைக்கும். ஓகே. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. சரி, நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாமா நம்ம? ஓகே. இப்போ ஐயன் மூலஸ்தானம் வந்தாச்சு. இது ஐயப்பன். ஓகே. இப்போ ஐயப்பன் பாடு ஒன்று பாடுவோம் நம்ம. ஓகே. இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்போ. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து, இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும்போது ஹரிஹரன் மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். சபரிமலைக்கு சென்றிடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் கங்கையில் நீராடி, கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். சஞ்சலமின்றி ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலம் தா பாதபலம் தா, தேகபலம் தா பாதபலம் தா, தேகபலம் தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாதபலம் தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தி ஆடிய கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலை தனில் நெருங்கிடுவார். 18 படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. நன்றி.